இந்த குமார அரசி கல்யாண விஷயத்துல பாட்டி தேவையில்லாம தலையிட்டு பிரச்சனையில மாட்டிக்க போறாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். எங்க வீட்டுக்கு வந்த உண்மையால் வந்துட்டு ஓப்பனாவே அரசிக்கு நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். சதீஷ்மே வந்து கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டு அந்த சம்பந்தமா தான் பேச வந்திருக்கிறோம் அப்படிங்கறத ஓப்பனாவே சொல்லிடுறாங்க. என்னதான் உண்மையால் வந்துட்டு தைரியமா இப்படி எல்லாம் பொண்ணு கேட்டுட்டு இருந்தாலுமே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வீட்டுல வந்து அவ்வளவு தூரம் நம்மளை அவமானப்படுத்திட்டு போனாங்க. கல்யாண செலவுக்கு பண்ண 10 லட்ச ரூபாய் வாங்கிட்டு இதுக்கு மேல சொந்த பந்தம் சொல்லி என்னை தேடி வந்துறாங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. இப்ப நம்ம பொண்ணு மேல எந்த தப்பு இல்லைன்னு தெரிஞ்சதும் மறுபடியும் வந்திருக்காங்க. உங்களை ஏத்துக்கலாமா வேண்டாமா அப்படி சொல்லிட்டு பாண்டியனை வந்து யோசனையில தான் இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் சதீஷை பார்த்தோம்னா எனக்கு ஆரம்பத்துல இருந்தே அரசியை பத்தி நல்லாவே தெரியும். அரசி என்கிட்ட முன்னாடி பேசுறப்பே குமார விரும்பலன்னு தான் சொல்லுச்சு. குமார் கூட பழகுனது எல்லாத்தையுமே நான் மறந்துட்டேன். இனிமேல் என் வாழ்க்கையில குமாருக்கு இடமே இல்லைங்கிறத என்கிட்ட முன்னாடி தெளிவாவே சொல்லிருந்துச்சு. இருந்துமே கல்யாணத்தன்னைக்கு காலையில வந்துட்டு அரசி தாலியும் கழுத்துமா வந்து நிக்கிறப்ப என்னால என்ன பண்ண முடியும்? நீங்களே எல்லாருமே அரசி கல்யாணம் ஆயிருச்சுன்னு தானே நினைச்சீங்க. அதே மாதிரி தான் நானுமே நினைச்சேன். ஆனா அப்ப கூட எனக்கு சந்தேகமா தான் இருந்துச்சு. அரசி கண்டிப்பா இப்படி பண்ற ஆள்லாம் கிடையாது. உண்மையிலே குமார தான் கல்யாணம் பண்ணணும்னா அரசி வந்து என்கிட்டயே சொல்லிட்டு போயிருக்கும் அப்படி சொல்லிட்டு ஒரு பக்கம் சதீஷ்மே வந்து அவர் சைடு இருக்க நியாயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இப்படி ரெண்டு பேருமே வந்துட்டு அரசியை கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படி சொல்லி ரொம்பவே பிடிவாதமா பேசும். பாண்டியன் வந்து ஒரு தெளிவான முடிவா சொல்லிடுறாரு. ஏற்கனவே நான் அரசியோட வாழ்க்கையில நான் எடுத்த முடிவு எல்லாமே தப்பா தான் போய் முடிஞ்சுச்சு. அதனால இப்ப அரசியோட வாழ்க்கையில நிறைய பிரச்சனை வந்துருச்சு. இதுக்கப்புறம் அரசியோட வாழ்க்கையில முடிவு எடுக்கக்கூடிய அதிகாரம் எனக்கு கிடையாது. நான் வேணுமா உங்களுக்காக போய் அரசி கிட்ட பேசி பாக்குறேன். அரசி சம்மதம் சொல்லிருச்சுன்னா அதுக்கப்புறமா நீங்க சொன்னபடி அடுத்த முகூர்த்தத்திலே ஒரு கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து அரசி கிட்ட பேசலாம்னு சொல்லி ரூம்குள்ள போறாரு. இன்னொரு பக்கம் வீட்டுல நடக்கிற எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு சோனியா வந்து டக்குன்னு முத்துவேல் வீட்டு கிளம்பி போயிடுறாங்க. உடனே பாட்டி கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ற சோனியா வந்துட்டு இந்த உண்மையால் எப்படி அதுக்குள்ளாடி இப்படி மனசு மாறினாங்கன்னே தெரியல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கல்யாண செலவு 10 லட்ச ரூபாய் சண்டை போட்டு வாங்கிட்டு போனாங்க. இதுக்கப்புறம் சொந்த பந்தம் சொல்லி வீடு சைடெல்லாம் வந்துடாதீங்க, இனிமேல் நீங்க யாரோ நான் யாரோ அப்படி சொல்லிட்டு அவ்வளவு தூரம் அந்த பாண்டியனையும் கோமதியும் அசிங்கப்படுத்திட்டு போயிருந்தாங்க. இப்ப நியூஸ்ல வந்து நடந்தது எல்லாத்தையும் பார்த்ததும் அரசி மேல எந்த தப்புமே இல்ல, அரசிக்கு குமாருக்கும் கல்யாணமே ஆகல அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதும் இப்ப மறுபடியுமே வந்து அரசியை பொண்ணு கிட்ட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சோனியா வந்து பாட்டிக்கிட்டையும் வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயுமே சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் சோனியா வந்து இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறத மாடியில இருந்து குமார் நோட் பண்ணிடுறாரு. இப்பதான் அரசி நம்மளை பிரச்சனையில இருந்து காப்பாத்தி விட்டுச்சு, நம்மளுமே நம்மளோட தப்பெல்லாம் உணர்ந்து திருந்த ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நமக்கு அரசி தான் வேணுங்கிற முடிவோட இருக்கிறப்ப கடைசி நேரத்துல அரசி இப்படி ஒரு முடிவு எடுத்துருச்சு. ஒருவேளை அரசி கல்யாணத்துக்கு சம்மதம் எதுவும் சொல்லிருமா, நம்ம நினைச்சபடியே நம்மளால அரசி கல்யாணம் பண்ண முடியாம போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து ரொம்ப குழப்பத்தோடையும் பயத்தோடையும் நின்னுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சோனியா அப்படி சொல்றதெல்லாம் கேட்டது பாட்டி வந்து ஒரு செகண்ட் சாக்காயிடுறாங்க. இப்பதான் அந்த குமார் பையன் கொஞ்சமாவது திருந்தினா நம்ம கிட்ட மனசை விட்டு பேசி அரசி உண்மையிலேயே பிடிச்சிருக்கு, அரசிக்கு அந்த பாண்டி வீட்டுக்கு இத்தனை நாள் பண்ண துரோகத்துக்கு இதுக்கப்புறம் நான் அரசியை கல்யாணம் பண்ணிட்டு கண்டிப்பா சந்தோஷமா வச்சு பாத்துக்க போறேன், நான் மனசார விரும்புறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட தான் சொல்லியிருந்தான். இந்த குமாரோட ஆசை கடைசியா நிறைவேறாம போயிரும் போலயே, இந்த விஷயம் மட்டும் குமாருக்கு தெரிஞ்சா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து குழப்பத்தோட உட்காந்துருக்காங்க. இன்னொரு பக்கம் அரசி கிட்ட பேசுற பாண்டியன் வந்துட்டு இவ்வளவு தூரம் பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா உண்மையால நம்ம கிட்ட பேச மாட்டாங்க, நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்கன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நியூஸ்ல பாட்டு அவங்களுக்கு இப்பதான் எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருக்கு. அவங்க மறுபடியும் சதீஷ்க்கு உன்னை பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட தெளிவா சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் அரசியோட வாழ்க்கையில எந்த ஒரு முடிவுமே நான் எடுக்க மாட்டேன், அரசியோட முடிவு தான் இறுதியான முடிவா இருக்குங்கிறத தெளிவா சொல்லிட்டேன். உன்னோட முடிவு எந்த முடிவா இருந்தாலும் பரவாயில்ல அரசி, நீ எதனாலும் மனசை விட்டு என்கிட்ட பேசு, உன் பேச்சை மீறி நான் உன்னோட கல்யாண விஷயத்துல எந்த ஒரு முடிவுமே எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே சொல்லிடுறாரு. எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அரசியுமே வந்துட்டு எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ணுங்கிற ஆசையெல்லாம் கிடையாது, நான் கொஞ்ச நாளே வாழ்க்கையில நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டேன், அது எல்லாமே என்னோட அவசர புத்தினால நடந்த தப்பு தான், இப்பதான் ஒவ்வொரு பிரச்சனையா நான் கடந்து வந்துகிட்டு இருக்கிறேன், அதுக்குள்ளாட்டி எனக்கு கல்யாணம் வேண்டாம்ப்பா, நான் இன்னும் மேல படிக்கணும்னு ஆசைப்படுறேன், மீனானி ராஜினி மாதிரி எனக்குமே கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகணும்னு ஆசை இருக்கு, நானுமே வேலைக்கு போகணும், நிறைய சம்பாதிக்கணும், அதுக்கெல்லாம் எனக்கு கொஞ்ச நாள் வேணும்ப்பா, அதனால எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசி அவங்களோட முடிவை வந்து பாண்டியன் கிட்ட சொல்லிடுறாங்க. அதோட விடாம நான் இந்த முடிவெல்லாம் எடுத்ததுக்கு காரணம் மறுபடியும் குமார் விரும்புறோம்னு நீங்க நினைக்க வேண்டாம். எனக்கு குமார் மேல துளி அளவுமே பாசமே கிடையாது. இது சுயமா என்னோட விருப்பத்துக்காக தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன். அதே மீறி நீங்க எனக்கு சதீஷ் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னா அதுவும் எனக்கு பிரச்சனை இல்ல. நீங்களும் அம்மாவும் எந்த முடிவு எடுத்தா எனக்கு அது கண்டிப்பா நல்லதா தான் முடியும். நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படி சொல்லி அரசியுமே தெளிவா சொல்லிடுறாங்க. அரசியோட முடிவை தெரிஞ்சுட்டு வெளியே வர பாண்டியன் வந்துட்டு உங்களுக்கான அரசி கிட்ட எவ்வளவு தூரம் பேசி பார்த்தேன், ஆனா அரசி அதோட முடிவுல பிடிவாதமா இருக்கு. அரசி இதுக்கப்புறம் மேல படிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுது. நீங்க என்கிட்ட இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் வந்து பேசினது சந்தோஷமா தான் இருக்கு. அதுக்காக மறுபடியுமே வந்துட்டு அரசிக்கு விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்தை என்னால பண்ண முடியாது. அரசி மேல படிக்கணும்னு விருப்பப்படுது, அதனால இப்போதைக்கு கல்யாணத்தை பத்தின பேச்செல்லாம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லிடுறாரு. என்னதான் அரசி அவங்களோட முடிவை சொல்லியிருந்தாலுமே எங்கிட்ட உண்மையாலுமே விடுற மாதிரியே தெரியல. அரசி மேல படிக்கணும் தானே ஆசைப்படுது, கல்யாணம் பண்ணிட்டு அது பாட்டு மேல படிக்கட்டும், எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல, அரசியை நாங்களே படிக்க வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி உண்மையாலுமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பாண்டியன் வந்து தெளிவா தான் இருக்காரு. அரசி அது வாழ்க்கையில கொஞ்ச நாள் நிறைய பிரச்சனையை பார்த்துருச்சு. கண்டிப்பா அதை ஃபோர்ஸ் பண்ணி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றதுக்கு என்னாலுமே முடியாது. அரசியுமே அதை தாங்கிக்கூடிய சக்தி எல்லாம் கிடையாது. அதனால சதீஷுக்கு நீங்க வேற எங்கிட்ட நல்ல பொண்ணா பாத்துக்கோங்க. சதீஷோட கல்யாணத்தை நாங்க வீட்டால எல்லாருமே முன்ன நின்று நடத்தி வைப்போம். இந்த பேச்சை இதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் தெளிவா சொல்லிடுறாரு. மறுபடியும் சதீஷ்க்காக உண்மையால் பேசலாம்னு போறாங்க. அப்ப உண்மையால பேச விடாம தடுக்கிற சதீஷ் வந்துட்டு போதுமா, நம்ம இதுக்கு மேல பேச வேண்டாம், அரசி ஒரு சரியான முடிவை தான் எடுத்திருக்கு, இதுக்கு மேல அவங்கள வற்புறுத்தி நம்ம அரசியெல்லாம் கல்யாணம் பண்ண வேண்டாம், அரசியோட முடிவை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையால கூப்பிட்டு ரொம்ப சோகமா சதீஷ் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. ஒரு பக்கம் அரசியுமே வந்துட்டு ஏற்கனவே நடக்கிற கல்யாணம் நம்மளால தான் நின்னு போச்சு, அது எல்லாத்தையுமே மறந்துட்டு மறுபடியுமே வந்து சதீஷ் நம்மளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறான். மறுபடியுமே சதீஷோட மனசை கஷ்டப்படுத்தி அனுப்புறமே அப்படின்னு சொல்லிட்டு அரசி ரொம்பவே வருத்தப்பட்டு ஓரமா நின்னுட்டு இருக்காங்க. அரசியோட இந்த முடிவை தெரிஞ்சதுமே மறுபடியும் சுகன்யா வந்துட்டு பரபரப்பா மறுபடியும் முத்துவேல் வீட்டுக்கு ஓடுறாங்க. இப்பதானே வந்துட்டு போனா அதுக்குள்ளாட்டி என்ன வந்திருக்கு, ஏதோ உங்க பிரச்சனை நடக்குதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் அரசி வந்து இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிருச்சு. அரசி இதுக்கு மேல மேல படிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுதான். அதனால அந்த பாண்டியன் வந்துட்டு அரசிக்கு பத்தி கல்யாணம் எல்லாம் வேண்டாம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அரசிக்கு இதுக்கப்புறம் கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல, அது கொஞ்ச நாளைக்கு படிக்க தான் போகுது, அதுக்கப்புறம் தான் கல்யாணத்தை பத்தி யோசிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி சுகன்யா சொல்லிடுறாங்க. அரசியோட அந்த முடிவு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் குமார் மனசு நிம்மதியாகுது. வீட்டுல எல்லாரும் போனதுக்கு அப்புறம் குமார் கிட்ட பேசுற பாட்டி வந்துட்டு எப்படியோ ஒரு வழியா நீ ஆசைப்பட்டபடியே எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருச்சு, உனக்கு நடக்கிற இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லி நீ தடுத்து நிப்பாட்டேன், இப்ப அரசிக்கு அதுவானே கல்யாண வாய்ப்பு வீட்டு தேடி வந்திருக்கு, நீ எப்படி முடிவெடுத்தியோ அதே மாதிரி தான் இப்ப அரசியுமே வந்துட்டு கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்கு. இது எல்லாமே ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நடந்துட்டு இருக்கு. உன்னோட மனசுல அரசி இருக்குங்கிறது எனக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரியே கூடி சீக்கிரமா அரசியோட மனசுல என்ன இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க தான் போறோம். நீ அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுமே எடுக்க வேண்டாம். இவ்வளவு மோசமான ஆளா இருந்து நீ கம்ப்ளீட்டாவே சேஞ்ச் ஆயிருக்க. இந்த அளவு மாற்றம் வந்து கண்டிப்பா அரசி மனசுல உனக்கு ஒரு இடத்த கொடுக்கும். உனக்கா அரசி மனசு மாறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதுக்கடையில அரசி கிட்ட போய் பேசுறேன்னு சொல்லிட்டு நீ ஏதோ ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணிடாத. மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணா அரசிக்கு உன் மேல வெறுப்பு மட்டும் தான் அதிகமாகும். உங்க அப்பா பேச்சை கேட்டுட்டோ பெரியப்பா பேச்சை கேட்டுட்டோ மறுபடியும் பாண்டியன் வீட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனைக்குமே நீ போக கூடாது. உண்மையிலேயே அரசியுமே வந்துட்டு உன்னை விரும்புச்சுன்னா உங்க ரெண்டு பேருக்கு நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ரெண்டு வீட்டால சம்மதம் சொல்லாட்டியும் உங்க ரெண்டு பேருக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியுமே வந்துட்டு வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாம ஒரு விபரீதமான ஒரு முடிவு எடுக்க தயாராயிட்டாங்க. இன்னொரு பக்கம் குமாருமே வந்துட்டு என்னதான் வீட்டுல இருக்க யாருமே தனக்கு சப்போர்ட் பண்ணலனாலும் இப்ப பாட்டி ஃபர்ஸ்ட் டைமா நமக்காக சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அரசியுமே வந்து கல்யாணத்தை வேண்டாம்னு சொல்லியிருக்குன்னா கண்டிப்பா அரசியோட மனசுல நமக்கு ஓரமா எங்கேயாவது ஒரு இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குமாருமே வந்து ரொம்பவே நம்பிக்கையோட தான் இருக்காரு. ஆனா அரசி என்னமோ அவங்க வாழ்க்கையில் நடந்த பிரச்சனை எல்லாம் யோசிச்சு பார்த்து தான் இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க.
அதை எதுவுமே புரிஞ்சுக்காம குமார் வந்துட்டு கண்டிப்பா அரசி நம்மளை விரும்பிரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறாரு. அப்படியே குமார் வந்து மறுபடியும் அரசி விரும்பினாலும் இங்கிட்டு குமார் வந்து அரசியை கல்யாணம் பண்ண விடாம சக்திவேல் தடுப்பாரு. இங்க பாண்டியன் வீட்டுல பார்த்தோன்னா ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே வந்துட்டு கண்டிப்பா அரசியை குமார் கல்யாணம் பண்றதுக்காக விட மாட்டாங்க. என்னதான் குமார் வந்து நல்லவரா தெரிஞ்சிருந்தாலும் இந்த குமார சக்திவேல வந்து அவங்க குடும்பத்துக்கு பண்ண துரோகத்தெல்லாம் நினைச்சு பார்த்து கண்டிப்பா எல்லாருமே வந்து அரசியை வந்து குமார் கல்யாணம் பண்ண விட மாட்டாங்க. அதனால இந்த குமார அரசி விஷயத்துல பாட்டி தலையிடுறது கண்டிப்பா அவங்களுக்கு தான் ஏதோ ஒரு பிரச்சனையா முடிய போகுது. இத்தனை நாளா பாசமா பேசி இருந்த கோமதியே வந்துட்டு பாட்டி மட்டும் அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா அவங்களே வந்து பாட்டியை வெறுத்துருவாங்க. ஆல்ரெடி இந்த பாண்டியன் வீட்டாளர்கிட்ட எந்த வசதியுமே இல்ல, அதனால குமாருக்கு பெரிய இடமா பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுமே பிடிவாதமா இருக்காரு. இதனால குமார் அரசி கல்யாண விஷயத்துல பாட்டி வந்து தலையிட்டு இருக்கிறது கண்டிப்பா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை தான் போய் முடிய போகுதுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.